படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி 3ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னா, அண்டர் 19, அதாவது அண்டர் 19 வேர்ல்டு கப் நடந்துச்சு. அதில் இந்திய மகளிர் அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. யார் எதிர்த்து போட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தென் ஆப்பிரிக்காவை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. இது போட்டி எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னா, மலேசியாவில் நடைபெற்றுச்சு. இதில் 19 வயதுக்குட்பட்ட மகளிருக்கான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி சாம்பியன் கோப்பையை வென்ற மகிழ்ச்சியில் இந்திய அணி வீரர்கள். இறுதி ஆட்டத்தில் இந்தியாவை 9 விக்கெட் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை ஞாயிற்றுக்கிழமை வீழ்த்தியது. நடப்பு சாம்பியனாக இப்போட்டியில் களம் கண்ட இந்தியா கோப்பையை தக்க வைத்துக் கொண்டது. தோல்வியின் காரணமாக ஒரே அணியாக போட்டியை நிறைவு செய்த அசத்தியுள்ளது. இந்திய அணிக்கு BCCI 5 கோடி ரொக்க பரிசு அறிவித்துள்ளது. சாம்பியன்களான இந்திய அணிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களும், பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அண்டர் 19ல் வந்து நம்ம சாம்பியன் ஆயிருக்கோம். இது எங்கே நடைபெற்ற போட்டி அப்படின்னா, மலேசியாவில் நடைபெற்ற போட்டி. ஓகே. தமிழ்நாட்டில் சாரண இயக்கத்திற்கு நவீன பயிற்சி வசதிகளுடன் கூடிய 10 கோடியில் புதிய தலைமையகம் அமைக்கப்படும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சரிங்களா? மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணப்பாறையில் ஜனவரி 28ஆம் தேதி தொடங்கி பாரத சாரண சாரணியர் இயக்கம் வந்து நடைபெற்று வருது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் நூற்றாண்டு நினைவு பெருந்திரளான நிகழ்வில் மாநிலங்களில் ஆறு நாடுகள் வந்து பங்கேற்றிருக்காங்க. எந்தெந்த நாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, Ilangai, Nepal, Malaysia, Saudi Arabia, Australia, Japan ஆகிய 6 நாடுகள் பங்கேற்றிருக்காங்க. 20,000க்கும் மேற்பட்டோர் வந்து சாரண சாரணியர் வந்து இதில் பங்கேற்று திறமை வெளிக்காட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 80 லட்சம் பேர் வந்து இந்த இதில் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்காங்க. தமிழகத்தில் மட்டும் 12 லட்சம் பேர் வந்து பங்கேற்றிருக்கதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இது தமிழகத்தில் நடக்கிறது பெருமிதமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வைர விழாவில் உலக அளவில் புகழ். அதன்படி இந்தியாவில் இதுவரை 18 பெருந்திரளானர், 5 சிறப்பு பெருந்திரளானர்கள் நடைபெற்றுள்ளது. இதில் 2000ஆம் ஆண்டு பொன்விழாவில் மறைந்த முன்னாள் அமைச்சர் கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. இப்போது வைர விழாவா நான் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற விழாவில் தான் வந்து நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு விருது வந்து வழங்க போகிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சாரண இயக்கத்தில் வழங்கப்படும் மிக உயரிய விருதான வெள்ளி யானை விருது. இந்த வெள்ளி யானை விருது வந்து வழங்கப்படுறதா சொல்லியிருக்காங்க அன்பில் மகேஷ் அவர்களுக்கு, நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு. இதை யார் வழங்குவா அப்படின்னா, குடியரசுத் தலைவர். சரிங்களா? குடியரசுத் தலைவர் தான் வந்து வழங்குவாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த விழாவோட இறுதியில் வந்து குடியரசுத் தலைவர் வந்து இதில் கலந்துக்குவாங்க அப்படிங்கிறது தெளிவாயிருக்கு.
போகிறது மூவர் மணி மண்டபத்தில் முதல்வர் ஆய்வு, வாழ்க்கை வரலாற்றை புகைப்படங்களாக அமைக்க உத்தரவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியில் உள்ள பேரரசர் Perumbidugu Mutharaiyar, A.T. Panneerselvam, M.K. Thyagaraja Bhagavathar ஆகிய மூவருக்கும் மணிமண்டபம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஞாயிற்றுக்கிழமை ஆய்வு செய்தார். சரிங்களா? நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ராம்சார் தலங்களை மேம்படுத்தும் திட்டம், தமிழக வனத்துறை தகவல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் உள்ள ராம்சார் தலங்களை மேம்படுத்த ஒருங்கிணைப்பு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு இருக்காங்க. இதில் தமிழகத்தில் மொத்தம் எத்தனை ராம்சார் தலங்கள் இருக்குது அப்படின்னா 18 ராம்சார் தலங்கள் இருக்குது. இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள சங்கரக்கோட்டை மற்றும் தேர்த்தங்கல் பறவைகள் சரணாலயத்தில் வந்து ராம்சார் தலங்களாக அறிவிக்க போகிறாங்க. அப்போ 18 இருந்துச்சு, இப்போ 2 வந்து புதுசாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ மொத்தம் 20 ராம்சார் தலங்கள் வந்து தமிழகத்தில் இருக்குது. புதிய ராம்சார் தலங்களில் சங்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயத்தில் வந்து 230.495 ஹெக்டேர் பரப்பளவில் தேர்த்தங்கால் பறவைகள் சரணாலயம் 29.295 ஹெக்டேர் பரப்பளவும் கொண்டது. இந்த சரணாலயங்கள் நீர்ப்பறவைகள் இனங்களில் ஒரு முக்கியமான இனப்பெருக்கம் மற்றும் உணவு தேடும் இடமாகவும் இங்கு 400க்கும் மேற்பட்ட அரிவாள் மூக்கன், பாம்புதாரா போன்ற அழிவு நிலையில் உள்ள பறவைகள் இனங்கள் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைக்கும் விதமாக தான் இந்த இதை வந்து செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதற்கட்டமாக 13 ராம்சார் தலங்களை ஒருங்கிணைந்து மேலாண்மை திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இதில் நீர் மேலாண்மை, பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் உள்ளூர் சமூக வாழ்வாதார வாய்ப்புகளை மேம்படுத்தல் உள்ளிட்டவை இந்த திட்ட அறிக்கையில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 5 ராம்சார் தலங்களையும் மேம்படுத்துவது ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு இருக்காங்க. 2 + 5 இதை வந்து இப்போ மேம்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மொத்தம் 7 ராம்சார் தலங்களை வந்து மேம்படுத்த போகிறாங்க. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராம்சார் தலங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் மொத்த ராம்சார் தலங்கள் இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 89. சரிங்களா? இதுக்கு முன்னாடி தமிழகத்தில் 2 ராம்சார் தலங்களை வந்து சேர்க்கப்பட்டதாக சொல்லி பார்த்தோம். அப்போ 80 இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 85 ராம்சார் தலங்கள் இருந்துச்சு. அது கூட தமிழ்நாட்டில் இருந்து 2 சேர்த்துருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னா அது கூடயே இன்னும் 2 சேர்த்துருக்காங்க. எது அப்படின்னா மற்ற மாநிலங்கள்லேருந்து 2. சரிங்களா? அப்போ மொத்தம் 89 ராம்சார் தலங்கள் இருக்குது. அது எங்கே எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உத்தவ் லேக் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய உத்தவ் லேக்லேயும், இன்னொன்று கிஷியோ பல்ரி அப்படிங்கிற இடத்துலையும், கிஷியோ பல்ரி அப்படிங்கிற இடத்துல சிக்கிமில் இருக்குது அங்கேயும். சரிங்களா? இந்த 2 இடத்துலையும் வந்து ராம்சார் தலங்களாக சேர்த்துருக்காங்க. அப்போ மொத்தம் இதோட சேர்த்தோம் அப்படின்னா 89 இந்தியாவில் ராம்சார் தலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து எத்தனை ராம்சார் தலங்கள் இருக்குது? 18 ராம்சார் தலங்கள் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்போ புதுசாக 2 சேர்த்துருக்காங்க. அப்போ 20 ராம்சார் தலங்கள் இருக்குது. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வேர்ல்டில் உலகத்திலேயே வந்து எத்தனை ராம்சார் தலங்கள் இருக்குது அப்படின்னா உலகத்திலேயே அதிகமாக ராம்சார் தலங்கள் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு சொல்லி இது நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யூகே தான். யூகேல 176 ராம்சார் தலங்கள் இருக்குது. 176 ராம்சார் தலங்கள் இருக்கதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ராம்சார் தலங்களை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ ராம்சார் தலங்கள் அப்படிங்கிறத எப்போ ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஈரானில் 1971 பிப்ரவரி 2 நடைபெற்ற ஒரு மாநாடு. அந்த மாநாட்டில் வந்து என்னென்னா சதுப்பு நிலங்கள் எல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு நடந்திருக்கும். அந்த மாநாட்டு மூலியமாக தான் வந்து சதுப்பு நிலம் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி பட்டியல் போட்டிருப்பாங்க. அதன்படி தான் இது நடந்திருக்கு. இதில் இந்தியா எப்போ ஜாயின் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 1, 1982 தான் வந்து நம்மளோட இந்தியா வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி சேர்ந்துருக்கும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் 85 ராம்சார் தலங்கள் வந்து இந்தியாவில் இருந்துச்சு. இப்போ கூட 4 சேர்ந்துருக்கு, 89 ராம்சார் தலங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் சிக்கிம் பார்த்தோம் இல்லையா, சிக்கிமோட முதல் ராம்சார் தலம் இதுதான். கிஷியோ பல்ரி அப்படிங்கிறது தான் முதல் ராம்சார் தலம். சரிங்களா? வேறு எதுவுமே கிடையாது சிக்கிமில், இது ஒன்று தான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கேட்கறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து எத்தனை ராம்சார் தலங்கள் இருந்துச்சு அப்படின்னா 18 இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இது கூட சேர்ந்து 2 அப்படின்னா 20 ராம்சார் தலங்கள் வந்து இப்போ இருக்குது. சரிங்களா? பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கொசுக்களை கட்டுப்படுத்த வெளிநாட்டு மீன்களை வளர்ப்பதற்கு எதிரான மனு மத்திய அரசுக்கு பசுமை தீர்ப்பாயம் நோட்டீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த 2 வெளிநாட்டு மீன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த கம்சியா அபினிசி கொசு மீன் அப்படின்னே சொல்கிறாங்க. பெசிலியா ரெட்டிகுலர் அப்படிங்கிற கப்பி மீன் சொல்லுவோம் இல்லையா, அது இந்த 2 மீன்களும் தான் வந்து இங்கே வளர்க்கப்படுறதா சொல்லி சொன்னாங்க. கொசுக்களை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த மீன்கள் வளர்க்கப்படுது. இதனால வந்து என்னன்னா நீர் வந்து மாசுபடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த 2 மீன் இனங்களையும் அயல் உயிரினங்களை அறிவித்துள்ளது. ஏனெனில் இவை உள்நாட்டு மீன் இனங்களுக்கு உணவு பற்றாக்குறையை ஏற்படுத்துவதன் மூலமாக உள்ளூர் நீர் வாழ்வு சுற்றுச்சூழல் அமைப்பு மோசமாக பாதிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகில் 100 மோசமான அயல் உயிரினங்களில் கொசு மீனும் இடம் பிடித்துள்ளதாக நிபுணர் குழு கூறுகிறது. இது வந்து ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து ஆகிய நாடுகளில் இவ்வகை மீன்கள் ஏற்கனவே தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை இப்போ நம்ம பயன்படுத்துறது வந்து தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேஷ், குஜராத், கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், ஒடிசா, பஞ்சாப், ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் கொசு மீன்களுக்கு மகாராஷ்டிரா மீன்களும் கப்பி மீன்களும் நீர்நிலைகளில் விடப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து தேசிய பாதுகாப்பு தீர்ப்பாயத்தோட தலைவர் வந்து பிரகாஷ் ஸ்ரீவஸ்தவா, நிபுணர் ஏ செந்தில்வேல் ஆகியோர் வந்து கடந்த மாதம் 2024 மார்ச் மாதத்திலே வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நோய்களை வந்து நோய் பரப்பக்கூடிய இந்த மாதிரி கொசு மீன்களை வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. நாடாளுமன்றத்தில் பிப்ரவரி 15 ராமாயணம் அனிமேஷன் படம் திரையிடல். அதாவது இது எந்த நிறுவனம் வந்து எடுத்தாங்க அப்படின்னா கீக் பிக்சர் என்ற நிறுவனம் வந்து ஆர் ஜூன் அகர்வால் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் வந்து இதை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் 1993ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஜப்பானிய இந்திய அனிமேஷன் படமான ராமாயணம் இளவரசர் ராமரின் புராண கதை படம் நாடாளுமன்றத்தில் 15ஆம் தேதி சிறப்பு திரையிடல் செய்யப்பட உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
காது இரைச்சல் விழிப்புணர்வு வாரம் எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 3 மற்றும் 9ஆம் தேதிக்குள்ள, அதாவது இரண்டாவது வாரத்தில் வந்து இது நடைபெறும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. காது இரைச்சல் விழிப்புணர்வு வாரம் பிப்ரவரி 3ல இருந்து 9ஆம் தேதி வரைக்கும் 2025 கொண்டாட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்டபம் அருகே கடல்நீர் விளையாட்டு அரங்கம் கட்டுமான பணி பிப்ரவரி 5 தொடக்கம் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மண்டபம் எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்டபத்தில் பிறப்பை வலசை அப்படிங்கிற இடத்துல கடற்கரையொட்டி 42 கோடி செலவில் கடல்நீர் விளையாட்டு அரங்கத்திற்கான கட்டுமான பணிகள் 5ஆம் தேதி தொடங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 42 கோடி உலக தரத்தில் கட்டப்பட உள்ள கடல்நீர் விளையாட்டு அரங்கம் பயிற்சி மையம் இடத்தை அவர்கள் ஆய்வு செய்தார். இதையடுத்து கீழக்கரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கபடி விளையாட்டு வீரர்களுக்கு விபத்து காப்பீடு அட்டை, விளையாட்டு உபகரணங்கள் வழங்கிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஒர்க்னோசோரியாசிஸ் அப்படிங்கிற ஒரு நோய், சரிங்களா? இதை ஒழித்த நாடு எது அப்படின்னா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நைஜீர் அப்படிங்கிற மாவட்டம் தான், சரிங்களா? இதில் இது எது மூலியமாக பரவுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுண்ணி மூலமாக பரவுது. இந்த ஒட்டுண்ணி எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கருப்பு ஈ. இந்த கருப்பு ஈ வந்து மனிதனை இது பண்ணும்போது இது வந்து பரவுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா ரிவர் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து கண் குறைபாடு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண் தெரியாமல் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இருக்காங்க. 2025ஆம் ஆண்டுக்கான பிரிக்ஸ் இளைஞர் கவுன்சில் தொழில் முனைவோர் கூட்டம் நடத்தக்கூடிய நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியா தான் நடத்துது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பிரிக்ஸோட இளைஞர் கவுன்சில் தொழில் முனைவோர் கூட்டம் யார் நடத்துகிறா அப்படின்னா இந்தியா தான் நடத்துது. இது கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த பிரிக்ஸ் மாநாடு வந்து பிரிக்ஸ் எப்போ அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2001 அமைக்கப்பட்டிருக்கும். இதனோட முதல் மாநாடு எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2009. சரிங்களா? இப்போ இதில் தொழில் முனைவோருக்கான கூட்டம் நடத்துறது இந்த நாடு வந்து இந்தியா. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மணற்கேணி செயலி. இது எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் மற்றும் ஆங்கிலம், அதாவது இங்கிலீஷ், இது ரெண்டையும் வந்து புரிய வைக்கிறதுக்காக அனிமேஷன் மூலியமாக காணொலி வாயிலாக மாணவர்களுக்கு புரிய வைக்கும் விதத்தில் பாடம் நடத்துதல். அனிமேஷன் மூலயமா பாடம் நடத்தி மாணவர்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட செயலி தான் என்ன அப்படின்னா மணற்கேணி செயலி அப்படிங்கிறது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பள்ளி கல்வித்துறை மூலியமாக அறிமுகப்படுத்தப்பட்டது.